மடியிலே கனமில்லை, வழியிலே பயம் இல்லை ஸ்டாலின் அவர்களே. நீ கூட என் மேல கேஸ் போட்டு பார்த்த, edappadi palaniswami நெடுஞ்சாலை துறையிலே ஊழல் செய்து விட்டார் என்று நீதிமன்றத்தில் போய் கேஸ் போட்ட. கேஸ் போட்டது விசாரிச்சாங்க. பிறகு உச்ச நீதிமன்றம் இதை நீதிமன்றம் விசாரிக்குன்னு சொல்லும் போது கேஸ் போட்டவரே வாபஸ் வாங்கன்னு சொன்னார். ஆனா இந்த கேஸை நடத்துவேன் என்று நீதிமன்றத்திலே குரல் கொடுத்தவன் நான். நீங்க என்ன பண்ணீங்க? உங்க அமைச்சர் மேல கேஸ் போட்டதையும் போய் ஸ்டே வாங்குறீங்க, அதை நடத்த மாட்டேங்கிறீங்க, வாய்தா வாங்கிட்டு போறீங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, என் மீது கேஸ் போட்டு அதை நடத்தி நிரபராதி என்று நிரூபித்து வந்த பழனிசாமி, edappadi palaniswami, உன்னை போல கோழை அல்ல, கவலைப்படாத. இப்பதான் ஆரம்பம் வந்திருக்குது. அமலாக்கத்துறை ஒவ்வொரு மந்திரியா கதவை தட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எத்தனை மந்திரி எங்க இருப்பான்னு தெரியாது தேர்தல் நேரத்துல.